விளைவுகளறியா விபரீத ஆசை என்ற தலைப்பிலான கவிதையினையே தொகுத்து வழங்க உள்ளேன். பதினாறு வயதுகளின் தொடக்கம். எல்லோருக்கும் போலவே எனக்குள்ளும் விபரீத ஆசைகள். வீட்டிலோ இராணுவமும் தோற்றுப்போகும் அப்பாவின் அதிகார கட்டளைகள் பார்த்து எல்லாம் என்னை சரியாக வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆதங்கம்தான். அதுவும் புரிந்தது வயதுகள் கடந்த பின்புதான். ஒன்றென்று இருந்த நட்பும் பலவென்று பெருகிப்போக ஒன்றென்று இருந்த நட்பும் பலவென்று பெருகிப்போக குணங்களும் பழக்கங்களும் எனக்குள் சடுதியாக மாறிப்போக நானும் தடம் மாறிய பயணங்களில் நெளிவு சுழிவுகளை நிறைய கற்றேன். எல்லோரும் செய்த மூளைச்சலவைக்குள் நானும் என்னை தொலைத்து நான் யாரென்று நானும் மறந்தேன். அப்பாவும் அம்மாவும் அந்நியமாகி நட்பு மட்டுமே நான் என்று ஆனேன். அப்போதுதான் உன் அறிமுகம். நண்பன் ஒருவன் உன்னை முத்தமிட்டு காட்ட அன்று மூண்டது எனக்கும் உன்னோடு மோகம். உன்னை முத்தமிட்டு முத்தமிட்டு அவன் வித்தைகள் காட்டுகையில் என்னுள்ளும் ஒரு பரவசம் உன்னை தொட்டு தூக்கி முத்தமிட்டு விட. ஆம், அன்றுதான் எனக்கும் உனக்கும் முதல் அனுபவம். ஆரம்பம் கொஞ்சம் என்னை திணறடிக்கச் செய்ய, நாட்கள் செல்ல செல்ல உன்னை விட்டு பிரிவது கஷ்டம் என்றானது. அப்பா அடிக்க, அம்மாவும் தடுக்க என்னால் அவர்களுக்குள்ளும் சண்டைகள் மூண்டது. அம்மா என்றால் உயிர் எனக்கு. ஆனாலும் அவளுக்காக வேணும் உன்னை விடவில்லை. இன்று மகரகம வைத்தியசாலையில் உயிருக்காக போராடியபடி வலியின் வேதனையில் கதறி அழுகிறேன். அம்மா, அம்மா, என்னை காப்பாற்று என்று. மரண தினம் குறிக்கப்பட்டு இரண்டு மாதம். இன்றோ நாளையோ என் உயிர் பிரியும். என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் புரியாத வயதில் இருந்தாலும் என் வலி பொறுக்காமல் அவர்களும் அழுகிறார்கள். அம்மாவும் மனைவியும் கண்ணீர் வடித்து நிற்க, அப்பா மட்டும் தலை குனிந்தபடி மௌனமாக. அப்பாவை அருகில் அழைத்து வாய் வலிக்க அப்பா என்றழுகிறேன். அவரும் அடக்கி வைத்த துயரையெல்லாம் அள்ளி கொட்டி என்ற ராஜா என்றழுகிறார்.
என் வலி எங்கோ நழுவுகிறது. நான் பாரமின்றி உணர்கிறேன். பாரங்களை சுமந்தபடி அவர்கள் அழுகிறார்கள். ஆம், நான் சுயநலவாதி. புகைத்தலை தடுத்து எதிர்காலம் காப்போம். நன்றி. சமூக தேவைகள் அடங்கிய கருத்துக்கள் கொண்ட அழகிய கவிதையினை மேலதிகமான வார்த்தைகள் சேர்த்து வர்ணிக்க மேலதிகமான வார்த்தைகளற்று வாயடைத்து வெளியோரம் நீர் வழிய நிற்கிறேன். நான் புகைப்பிடித்ததுமில்லை, புற்றுநோயை சுவைத்ததுமில்லை. ஆனாலும் இவ்வரிகள் மூலம் வலியினை உணரக் கிடைத்தது. இக்கவியினை படித்தோ அல்லது இத்தொகுப்பை கேட்டோ புகைக்கும் எவரேனும் இடைநிறுத்தின் அதுவே சமூக பற்றாளி கவிஞை Poornima Karunaharan அவர்களுக்கே வெற்றி. சமூக சிந்தனையுள்ள அழகிய வரிகளிலான அர்த்தமுள்ள கவியினை எம்மோடு பகிர்ந்தளித்திருந்த ஃபேஸ்புக் வழி தோழி கவிஞை Poornima Karunaharan அவர்களுக்கு துளிர்க்கும் கனாவின் குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றுமொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் Mohamed Imran Ashraff.